மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகரண விளம்பித சூத்ர வாமன ரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். அனைத்து நேயர்களுக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது நிகழும் மங்களகரமான சோபகிருது வருஷம் மார்கழி மாதம் நாலாம் தேதி, சரியான ஆங்கில தேதி இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு புதன்கிழமை மாலை சுமார் அஞ்சு மணி இருபது நிமிஷத்திற்கு சனி பகவானானவர் மகர ராசி அவிட்ட நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்திலிருந்து கும்பராசி அவிட்ட நட்சத்திரம் மூணாம் பாதத்திற்கு பயிற்சி அடைகிறார். இவர் பயிற்சி அடையக்கூடிய காலகட்டங்கள் என்பது ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையிலும் அவர் கும்ப ராசியில் இருப்பார். இந்த கும்பராசிக்குள் பயிற்சி அடையும் காலகட்டங்களில் இரண்டு பெரிய கிரகங்கள் பயிற்சி அடைகிறது. ஒன்று குரு பகவான், இன்னொன்று ராகு கேது பகவான் பயிற்சி அடைகிறார்கள். இந்த குரு பகவான் பயிற்சி அடைவது ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பகவான் பயிற்சி அடைகிறார். மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி அடைகிறார். இதற்கு அடுத்த பயிற்சி பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பகவான் பயிற்சி அடைகிறார். இதை தவிர ராகு கேது, இந்த ராகு கேது என்பவர்கள் சற்றேறக்குறைய ஒன்றரை ஆண்டுகள் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயரை எடுத்துக்கொள்ளும் கால அவகாசம். அதன்படி ராகு கேதுவானவர் இன்றைய காலகட்டங்களில் மீனத்திலும் மற்றும் கன்னியிலும் இருக்கின்ற கேது பகவானானவர் இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று கும்பராசிக்கு வருகிறார். மற்றும் கேது பகவானானவர் சிம்ம ராசிக்கு வருகிறார். எப்பொழுதுமே எல்லா கிரகங்களும் வலவேட்டில் பிரயாணம் செய்யும். ஆனால் ராகு கேதுவானவர் இடவேட்டில் பயணம் செய்வார். அவ்வாறு வரும்பொழுது அவ்வொரு ஒவ்வொரு ராசி கட்டத்திற்கும் பின்னோக்கி வரக்கூடிய காலகட்டங்களே ராகு கேது பயிற்சி என்று குறிப்பிடுகிறோம். அப்பொழுது இந்த சனி பயிற்சியானது இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணிலிருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்து வரையிலும் என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கெடுபலன்களையும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் தருவார் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் மற்றும் ஒரு சில ராசிகளுக்கு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் சரியான பலன் தரவில்லை என்றால் அதற்கு உண்டான எளிய பரிகாரமும், இதனை தவிர சனி பகவானுடைய காயத்ரியையும் நம்மளுடைய சேனலில் கொடுக்கிறோம். இது இதுக்கு அடுத்ததாக நாம் பார்க்க போவது ஒவ்வொரு ராசியாக பலன்களை பார்ப்போமா? அன்பான கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாமா? கடகராசியில புனர்பூசம் நாலாம் பாதமும், பூசம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதமும், ஆயில்யம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதமும் கொண்டது கடகராசி. கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான். சந்திர பகவான் அப்படின்னாலே மனோகாரகன். உங்களை யாராலும் எந்த விதமான அசைச்சு கூட பார்க்க முடியாது. உங்களை மிரட்டி பணிய வைக்கலாம் அப்படின்னு நினைச்சாக்க அவங்களால முடியாது. ஏன்னா கடுமையான will power கொண்டவங்க நீங்கள். Will power அப்படின்னாக்க எதையும் தாங்கும் தன்மை கொண்டவங்க நீங்கள். உங்களை யாராலும் அசைக்க முடியாது. உங்களுடைய will power தான் உங்களை முன்னேற்ற கூடியது. அப்போ இந்த காலகட்டங்களில் உங்களை பொறுத்தளவுக்கு எல்லாத்துலேயுமே ஆராய்ச்சி மனப்பான்மையில் நல்ல குணம் கொண்டவங்க, அதே போல் நிதானமானவங்க. ஆனால் கோபம்னு வந்துருச்சு அப்படின்னு சொன்னாக்க உங்களை யாராலையுமே கட்டுப்படுத்த முடியாது. உங்களை நீங்கள் தான் கட்டுப்படுத்த முடியும். இதுவரை உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டில் அமர்ந்த சனி பகவான் இப்பொழுது உங்களுக்கு இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு புதன்கிழமை மாலை அஞ்சு இருபது மணிக்கு மகர ராசி அவிட்ட நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்திலேருந்து கும்ப ராசிக்கு அவிட்ட நட்சத்திரம் மூணாம் பாதத்துக்கு பெயர்ச்சி அடைகிறாரு. இப்போ இந்த வீடு உங்களுக்கு எட்டாம் வீடு. எட்டாம் வீடு அப்படின்றது அஷ்டமத்தில் சனி பகவான் அமர்றாரு. இப்போ இந்த அஷ்டமத்து சனி பகவான் வந்தாலே பிரச்சனையும் கூடுதலாக வந்துருமா? வந்துடும். இந்த காலகட்டங்களில் நீங்கள் எதுலேயும் முன்னெச்சரிக்கை உணர்வுடனும் செயல்படுவது நல்லது. எடுத்தேன் கவுத்தேன் அப்படின்னு ஆரம்பிச்சிங்கன்னா பிரச்சனைகள் கூடக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய குடும்ப பிரச்சனையை வெளியில் யார்ட்டையும் சொல்ல வேண்டாம். வெளியில் சொன்னாக்க அவங்க உங்களை பலகீனமாக பயன்படுத்திக்கிட்டு உங்களை வீழ்த்தக்கூடிய காரியங்களில் தொடங்குவாங்க. எதிர்மறையான எண்ணங்களை தவிருங்க.
இந்த காலகட்டங்களில் யாருக்கும் வாக்கு வாக்குறுதி கொடுக்கறத தவிருங்க. அதே போல் ஜாமீன் ஜவாப்பு போடுறத தவிருங்க. அப்படி போட்டு தான் ஆகணும் அப்படின்னாக்க உங்களுடைய லாயரை கன்சல்ட் பண்ணிக்கிட்டு பண்ணுங்க. இல்லை அப்படின்னாக்க கண்டிப்பாக மிகப்பெரிய சங்கடம் உங்களுக்கு உண்டாகும். அதே போல் குழந்தையுடைய உயர்கல்வியில் சேர்ந்து பயன்பெறக்கூடிய காலகட்டங்கள். ஐஐடி, ஜேஇஇ, நீட்டு இதிலெல்லாம் படிக்கிற உங்களுடைய குழந்தைகளுக்கு நல்ல எதிர்காலம் உண்டு, நல்ல யூனிவர்சிட்டியில் கிடைக்கும். அதே போல் உத்தியோகத்தின் பொருட்டு சிலருடைய சிபாரிசை நாடுவீங்க. மகளுடைய திருமணத்திற்காகவோ மகனுடைய திருமணத்திற்காகவோ வெளியில் கடன் வாங்க வேண்டிய வரும். வர வேண்டிய உங்களுடைய பூர்வ புண்ணிய சொத்துக்களில் லிட்டிகேஷன் இருக்கும். இந்த லிட்டிகேஷன் ரொம்ப போராடி தான் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டங்களில் அளவுக்கு மிஞ்சின வரவுக்கு மிஞ்சின செலவுகளை அதிகரிக்கும். கணவன் மனைவிக்குள்ளார மனஸ்தாபங்க கூடும். அப்போ பிரச்சனை கூடும். அப்போ வெளி வட்டாரங்களில் அலைச்சல் இருக்கும். உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் டிப்ரெஷன் கூடி சுகரு, பிபி போன்ற நோய்கள் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டாகும். அப்போ இந்த ரெண்டரை வருஷமுமே எச்சரிக்கையாக இருக்கணுமா? எச்சரிக்கையாக இருக்கணும். சரி, இதுக்கு அடுத்தது சனி பகவானுக்கு பார்வை உண்டு. மூணாம் பார்வை, ஏழாம் பார்வை, பத்தாம் பார்வை. அப்போ இந்த சனி பகவான் உங்களுக்கு ராசிக்கு ரெண்டாம் வீட்டை பார்ப்பதனால உங்களுடைய வாக்கு வன்மை வெளிப்படும். நீங்கள் எதை சொல்கிறீங்களோ அது ஜெயிக்கும். ஆனால் உணர்ச்சி வசப்பட்டு பேசிட்டு சிக்கல்கள்லையும் மாட்டிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதனால் பேச்சில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். எதிர்பார்த்த பண வரவு வரும். சனி பகவான் உங்களுடைய அஞ்சாம் வீட்டை பார்ப்பதனால நம்மளை சுற்றி ஏதோ சதி நடக்கிறதாவே ஒரு பயங்கலந்த பதட்டத்தோடயே இருப்பீங்க. உங்களுடைய குழந்தைகள்னால சில பிரச்சனைகள் உங்களை தேடி வரும். படிப்பில் குறைவான மதிப்பெண் வாங்கினதுனால ஸ்கூலுக்கு போயிட்டு பிரின்ஸ்பாலு, ஹெட்மாஸ்டர்கிட்ட சில தேவையற்ற அவமானங்களை சந்திக்க வேண்டி வரும். அதனால் பிள்ளைகளை கவனமோட வளங்க, கவனமோட படிக்க வைங்க. அதே போல் உங்களுடைய பூர்வ புண்ணிய சொத்துக்களில் லிட்டிகேஷன் வர்றதுக்கான வாய்ப்புகளும் உண்டாகும். இப்போ இந்த சனி பகவானை பொறுத்தளவுக்கு மூணு நட்சத்திரத்தில் பயணம் பண்ணுறாரு. அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், இந்த மூணு நட்சத்திரத்துலேயும் இவர் ட்ராவல் பண்ணுறாரு இந்த ரெண்டே முக்கால் வருஷம். உங்கள் பூர்வ புண்ணியாதிபதியும் ஜீவனாதிபதியும் செவ்வாய் பகவான் அவிட்ட நட்சத்திரத்தில் சந்திக்கக்கூடிய காலகட்டங்களில் எதிர்பாராத திடீர் பணம் வரும். சொத்து பிரச்சனைக்கு நல்ல தீர்வு காண்பீங்க. உடன் பிறந்தவங்க உங்களை நல்லா புரிஞ்சுக்கிட்டு உங்களோட அண்டர்ஸ்டாண்டிங்கோட இருப்பாங்க. அரசு காரியங்கள் தடை இல்லாமல் முடியும். மனைவி வழியில் திடீர்னு பண வரவு வரும். அடுத்தது சதய நட்சத்திரமான ராகு பகவான் நட்சத்திரத்தில் பயணம் செய்யக்கூடிய காலகட்டங்களில் திடீர் தொலைதூர பயணங்கள் அதிகரிக்கும். ஆன்மீக எண்ணம் அதிகரிக்கும். உங்கள் சஷ்டமாதிபதியும் பாக்கியாதிபதியுமான குரு பகவானோட பூரட்டாதி நட்சத்திரத்தில் சனி பகவான் செல்வதனால உள்ள காலகட்டங்களில் நீண்ட நாட்களாக திருமணம் தடை தாமதம் பெற்று வந்தவங்களுக்கு திருமணம் கைகூடும். அதே போல் திருமணமாகி ரொம்ப நாளாக குழந்தை இல்லாதவங்களுக்கு சந்தான பாக்கியம் உண்டாகும். ஒரு சில அன்பர்களுக்கு வாடகை வீட்டிலேருந்து சொந்த வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். குடும்பத்தில் உள்ள இல்லத்தரசிங்களுக்கு இந்த காலகட்டங்களில் பெரிய பெரிய முடிவுகள் எடுக்க வேண்டி வரும். அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. பிள்ளைகளுடைய ஹையர் எஜுகேஷன், மேரேஜு கவலைகள் தலை தூக்கும். அலுவலகத்தில் செல்லக்கூடிய பெண்களுக்கு நீங்கள் விளையாட்டாக பேசி பிரச்சனையில் மாட்டக்கூடிய காலகட்டங்கள் இந்த காலகட்டங்கள். அதனால் இந்த காலகட்டங்களில் வேலை பார்க்குற பெண்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. வியாபாரிகளை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு போட்டிகள் அதிகரிக்கும். பழைய சரக்குகளை போராடி விற்க வேண்டி வரும். இரும்பு, கடல் உணவு, மீன், நண்டு மற்றும் இந்த இதெல்லாம் விற்கிறவங்களுக்கும், அதே போல் ரசாயனம் விற்கிறவங்களுக்கும், அதே போல் ஹார்ட்வேர்ஸில் கம்பி, சிமெண்ட்டு இவங்க விற்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் சிக்கலான காலகட்டங்கள். அடுத்தது கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு திடீர் திடீர்னு மறைமுக பிரச்சனை கை தூக்கும். அதனால் எச்சரிக்கையாக இருங்க. அதே போல் நீங்கள் வேலை பார்க்குறவங்களா இருந்தாக்க உத்தியோகத்தில் நேரங்காலம் பார்க்காம உழைப்பீங்க. ஆனால் உழைப்புக்கு உண்டான ரெகக்னைஸ் உங்களுக்கு கிடைக்காது. மேல் உள்ள அதிகாரிகளோடையும் சரி, கீழே வேலை பார்க்குறவங்களோடையும் சரி, தேவையற்ற பிரச்சனைகளும் பொறாமையும் பொச்சரிப்பும் வரக்கூடும். அதனால் உங்களுடைய பதவி உயர்வு, பணவரவு பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்கள் கூட உள்ளவங்கள்ட்டையும் சரி, உற்றார் உறவினர்கிட்டையும் சரி, வார்த்தைகளை விடுறதுக்கு முன்னாடி ரொம்ப கவனமாக இருக்கணும்.
மொத்தத்தில் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு சில சிக்கல்களையும் கடின உழைப்பாலையும் சமயோஜித புத்தியினாலையும் இலக்கை எட்டி பிடிக்க வேண்டிய வரும். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா அஷ்டமத்து சனி. அதனால் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்க பொது போக்குவரத்தான பஸ்ஸு, ட்ரெயின், பிளேனு இதை பயன்படுத்தினீங்க அப்படின்னு சொன்னால் பிரச்சனைகள்லேருந்து விடுபடலாம். மொத்தத்தில் பார்த்தோம்னாக்க கடகராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி ஐம்பது ஐம்பது அப்படின்னே சொல்லலாமா? சொல்லலாம். சரி, என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்னாக்க விழுப்புரம் மாவட்டத்தில் வானூர் அருகில் உள்ள மொரப்பாண்டி என்னும் ஊரில் அபய முத்திரையோட அருள்பாலிக்கும் ஸ்ரீ பஞ்சலோக சனீஸ்வர பகவான அர்ச்சனை அல்லது அபிஷேகம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனை தீருமா? தீரும். சரி, இது எனக்கு போக முடியாதே சாமி அப்படின்னாக்க நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள விநாயகர் கோயிலுக்கு ஒரு பதினோரு சங்கடக சதுர்த்திக்கு விநாயகருக்கு பால், பன்னீர், இளநீர் வாங்கி அபிஷேகம் பண்ணி அந்த அபிஷேக திரவியங்களை குடிச்சுக்கிட்டு வாங்க. வர பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் விலகுமா? விலகும். சரி, எனக்கு அதுக்கும் போக முடியாதே அப்படின்றவங்களை பொறுத்த அளவுக்கு நீங்கள் நான் ஒரு சனி காயத்ரி சொல்லித்தரேன், அதை படிச்சுக்கிட்டு வாங்க. ஓம் காகத்வஜாய வித்மகி கட்க அஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயாத் அப்படின்ற இதை சொல்லிட்டு வந்தீங்கன்னாக்க வர பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் சூரியனை கண்ட பனி போல விலகுமா? விலகும். நன்றி, நமஸ்காரம்.